அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ புதுசாக நம்ம எதாவது அரபிகளை மீட் பண்ணும்போதோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எப்படி என்னென்ன வேர்ட்ஸ் யூஸ் பண்ணணும், எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஹலோ அப்படி வணக்கம் அப்படின்னு சொன்னால் மெர்ஹபான் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி, அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க, how are you அப்படிங்கிறத கேஃப ஹாலக் அப்படின்னு சொல்லலாம். கேஃப ஹாலக்னு சொல்லலாம், கேஃபல் ஹால்னு சொல்லலாம். ரெண்டும் ஒரே மீனிங் தான். இப்போ நான் I am fine, நான் நலம் அப்படிங்கிறத அனபிஹைர், அனபிஹைர்னு சொல்லலாம், குவைஸ்ன்னு சொல்லலாம். இப்போ உங்கள் பேர் என்ன, what is your name அப்படிங்கிறத எஸ் இஸ்மா இன்தா அப்படின்னு கே எஸ்னா என்ன, இஸ்மானா பெயர், இன்தானா உங்கள் உங்கள் பெயர் என்ன அப்படிங்கிறத கேட்கலாம். இஸ்முகான்னு கேட்கலாம். அப்படின்னாலும் உங்கள் பெயர் என்ன அப்படின்னு அர்த்தம், பெயர் என்ன அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் வந்து நான் ராஜா அப்படின்னு சொன்னால் அன ராஜா அப்படின்னு அர்த்தம். நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு வந்து அகில் கலாஸ் அப்படின்னு கேட்கணும். அகில் கலாஸ் அப்படிங்க இல்லை நான் சாப்பிடலை அப்படிங்கிறத லா மாஃபி கலாஸ், லானா இல்லை, மாஃபி கலாஸ்னா இல்லை நான் சாப்பிடலை, மாஃபி அகில் கலாஸ் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இப்போ ஏதாவது புதுசாக இது யார் அப்படின்னு கேட்டால் மின் ஹாதா அப்படின்னு கேட்கும். மின் ஹாதானா மின்னுனா யார், ஹாதானா அது இது அப்படின்னு மின் ஹாதா. இப்போ எங்கே போகிற இப்போ அப்படின்னு கேட்கறதுக்கு வந்து வேன் அந்தரோ அல்ஹேன் அப்படின்னு வரும். வேன்னா எங்கே, அந்தானா நீ, ரோனா போகிற, அல்ஹேன்னா இப்போ, வேன் அந்தரோ எல்ஹேன். இப்போ நான் போகிறேன் தமாம், ஐ கோ தமாம் அப்படின்னு சொல்கிறத வந்து நான் தமாம் போகிறேன் அப்படிங்கிறது அனரோ தமாம். அனனா நான், ரோனா போகிறது, தமாம்னா தமாம் போகிறேன். இப்போ என்னோட வா அப்படிங்கிறத தால் சவா சவா அனா அப்படின்னு சொல்லுவோம். தால்னா வா, சவா சவானா உடன் அப்படிங்கிறது, அனானா என்னுடன், தால் சவா சவா அனா அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கப்புறம் நீ எப்போ வந்த அப்படின்னு கேட்குறத அந்த மித்த ஈஜி அப்படின்னு கேட்போம். அப்போ மித்தனா எப்போ, எப்போ அப்படிங்கிறது, ஈஜினா வந்துடுது அப்படிங்கிறது. நீ என்ன பண்ணுற இப்போ அப்படிங்கிற எஸ் சவி இந்தா அப்படின்னு, எஸ்னா என்ன, சவினா செய்கிறது, என்ன செஞ்சிட்ருக்க அப்படிங்க, இந்தானா நீ என்ன செஞ்சிட்ருக்க. ஓகே, இப்போது உங்கள் குடும்பம் எப்படி, உங்கள் ஃபேமிலி எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கேஃப் இந்த ஆயிலா அப்படின்னு சொல்லுவோம். கேஃப்னா எப்படி, இந்தனா உன்னுடைய, ஆயிலனா உங்கள் ஃபேம் ஃபேமிலி அப்படிங்கிற ஆயில. உனக்கு என்ன எப்படி தெரியும் அப்படிங்கிறதுக்கு வந்து கேஃப் எந்த மாலுமான அப்படின்னு சொல்லுவோம். கேஃப்னா எப்படி, இந்தனா உனக்கு, மாலும்னா தெரியும் அப்படிங்கிறது, ஆனால் என்ன எப்படி தெரியும் அப்படின்னு கேஃப் எந்த மாலுமான அப்படின்னு சொல்லலாம். Thank you friends.